கத்தரை உத்தமமாய் பின்பற்றுகிற ஒரு மனிதனுக்காக இயற்கையை கூட ஆண்டவர் தடுத்து நிறுத்தி அந்த மனிதனுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் அன்புக்குரியவர்களே யோசுவா பத்து பனிரெண்டில் கத்தரிய மோரியரை இஸ்ரேல் புத்தருக்கு முன்பதாக ஒப்புக் கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கத்தரை நோக்கி பேசி பின்பு இஸ்ரேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிமியோன் மேலும் சந்திரனே நீ ஆயிலோன் பள்ளத்தாக்கன் மேலும் தரித்து நெல்லுங்கள் என்றான் அன்புக்குரியவர்களே மிக பிரம்மாண்டமான வரலாற்றையே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு சரித்திர புருஷன் இங்கு வெளிப்படுகின்றான் யோசுவா பல சத்துருக்கள் அவரை நெருக்குகிறார்கள் நெருக்கடி வேளையிலே கத்தருடைய கிரியை வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்று வைராக்கியம் கொண்டு கத்திர நோக்கி பேசுகிறார் ஜபிக்கிறார் உள்ளம் உருகி வைராக்கியத்தோட மன்றாட்டு ஜெபத்தை செய்கின்றார் இந்த மன்றாட்டு கத்தருடைய சமூகத்தில் எட்டினது கத்தர் யோசுவாவுக்காக சந்திரனை நிறுத்தினார் சூரியனை நிறுத்தினார் ஒரு மனிதனுக்காக தேவன் இப்படி இப்படிப்பட்ட அற்புதத்தை நிகழ்த்துவது எத்தனை ஆச்சரியமானது எஸ் அன்புக்குரியவர்களே ஜபிக்கின்ற உங்களுக்காக கத்தரை உண்மையாய் பின்பற்றுகிற உங்களுக்காக கத்தருக்காக எதையும் செய்ய வாஞ்சிக்கிற உங்களுக்காக கத்தர் இப்படிப்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தி எதிரிக்கு முன்பதாக உங்களை கற்று மேன்மையாய் நிறுத்துவார் எதிரியின் வாய் அடைக்கத்தக்கதாக உங்களை கத்தர் கனப்படுத்துவார் சொர்ந்து புகாதிருங்கள் தொடர்ந்து வைராக்கியமாய் கத்தர்க்காக நில்லுங்கள் சுவிசேஷத்துக்காய் நில்லுங்கள் ஜபத்திலே நில்லுங்கள் ஊழியத்திலே நில்லுங்கள் நீங்களும் இப்படிப்பட்ட காரியங்களை தேவனுக்காய் சாதித்து காண்பிப்பீர்கள் ஆமேன் ஜபிக்கலாமா எங்கள் பரலோகத்தின் பிதாவை ஒரு மனிதனுக்காக சூரியனையும் சந்திரனையும் நிறுத்தினவரை இப்பொழுது ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்குள்ளே இந்த ஜெப வல்லமை அந்த வைராக்கியம் இப்பொழுது இறங்கி அவளை நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம் ஏ சுவி நாமத்தில்